ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே vaivasvata manvantaram அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே. இது சங்கல்ப மந்திரத்தில் வர ஒரு சின்ன பார்ட். இதுல நமக்கு என்ன தெரியுது? நம்ம இப்ப இருக்கிறது வைவஸ்வத மன்வந்தரத்தில் இருபத்தி எட்டாவது சதுர்யுகத்தில். சதுர்யுகம் அப்படின்னாக்க என்னது? கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். இந்த நாலும் சேர்ந்ததுதான் சதுர்யுகம். ஒவ்வொரு சதுர்யுகத்தில் வரும் துவாபர யுகத்தில் ஒவ்வொருவர் வியாசரா இருப்பார். வியாசர் அப்படிங்கிறது ஒரு பதவி. நம்ம எப்படி வந்து சீஃப் மினிஸ்டர், நம்ம பிரைம் மினிஸ்டர், அதுக்கப்புறம் பிரசிடென்ட் நம்ம எல்லாம் சொல்றோம், அந்த மாதிரி நம்ம இப்ப நம்ம இப்ப வந்து இருபத்தி எட்டாவது சதுர்யுகத்தில் இருக்கோம் அப்படின்னு இப்ப பார்த்தோம் இல்லையா? அப்ப நம்ம இந்த வைவஸ்வத மன்வந்தரத்தில் இதுவரைக்கும் இருபத்தி எட்டு பேர் வியாசரா இருந்திருக்கார்கள். யாரெல்லாம் இதுவரைக்கும் வியாசர் பதவியில இருந்திருக்கார்கள் அப்படின்னு பார்க்கலாமா? முதல் துவாபர யுகத்தில் பிரம்மா வியாசரா இருந்திருக்கார். யாரு வியாசர் பதவியில் இருக்காரோ அவர் வேதத்தை நான்கா பிரிச்சு கொடுப்பார். இரண்டாவது துவாபர யுகத்தில் யாரு வியாசரா இருந்தார்? பிரஜாபதி. அடுத்தது சுக்ராச்சாரியார். அடுத்தது ப்ரஹஸ்பதி. அடுத்தது சூரியன். அடுத்தது மிருத்யு. அடுத்தது இந்திரன். அடுத்தது வசிஷ்டர். அடுத்தது சஸ்வதன். அடுத்தது திரிதாம, த்ரிஷிக், பரத்வாஜர், அந்தரிக்ஷர், வரணி, த்ரயருண், தனஞ்சயன், கிருதஞ்சயன், ஜயன், பரத்வாஜர், கௌதமர், ஹரியாத்மா, வஜ்ரவா, திரின்பிந்து, ரிக்ஷ், சக்தி, பராசரர். அடுத்தது ஜாதுகர்ணர். அடுத்தது இருபத்தி எட்டாவது துவாபர யுகத்தில் கிருஷ்ண துவைபாயனர் தான் வியாசர்.
நம்ம இப்ப இருபத்தி எட்டாவது சதுர்யுகத்தில் கலியுகத்தில் தான் இருக்கோம். இதுல நம்ம என்ன கத்துக்கணும்? வியாசர் அப்படிங்கிறது ஒரு பதவி. பிரம்மா, இந்திரன், வாயு இது எல்லாமே பதவிகள் தான். அவ அவ ஆயுட்காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவ மாறிண்டே இருப்பா. என்னது, அவளுக்கும் ஆயுட்காலம்லாம் இருக்கா? ஆமா இருக்கு. இப்ப எப்படி இந்த ஹியூமன் பீயிங்ஸ்க்குலாம் நம்ம லைஃப் ஸ்பேன் இருக்கோ, அவளுக்கு அதே மாதிரி அவளுக்கும் லைஃப் ஸ்பேன்லாம் இருக்கும். ஆனா டிஃப்ரெண்டா இருக்கும், நம்மள மாதிரி இருக்காது. எல்லாருக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லா இருந்ததா? ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ.